இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க இந்த வீட்டை நேரில் வந்து ஒரு தடவை பாருங்கள். பார்த்துட்டு இந்த வீட்டில் இதில் குறை இருக்குது, அதில் குறை இருக்குதுன்னு நீங்கள் எதுலேயுமே குறை சொல்ல முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு 3.75 சென்ட் இடத்துல கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே கட்டி நல்ல அருமையான ஸ்பேசஸான பிளானிங்கை கொடுத்து 2BHKக்கு தேவையான எல்லா ரூம்ஸுமே வசதியாக கட்டியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிறது ஒரு செமி ஃபர்னிஷ் 2BHK வீடுங்க. 3.75 சென்ட் இடம், 30 அடி அகலம், 55 அடி நீளமாக அமைஞ்சிருக்க லேண்ட் ஏரியாவில் வீட்டை கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே 2 மாஸ்டர் பெட்ரூம், ஸ்பேசிஸான லிவிங் ஹால், கிச்சன் கம் டைனிங்னு எல்லாமே ஸ்பேசிஸாக அமைஞ்சிருக்கு. 1450 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. இந்த வீடு வந்து மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு கட்டப்பட்டிருக்குங்க. இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி காப்பர் டிசைன்ஸ் வச்ச மாதிரி ரைட் சைடில் ஃபுல்லாமே அந்த டெக்ஸ்சர் டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ் டைப்பில் ப்ரௌன் வித் கிரே, அப்புறம் சாண்டிலு, க்ரீன் கலர் காம்பினேஷன்லாம் யூஸ் பண்ணி ஒரு பெயிண்டிங் ஒர்க் செஞ்சுருக்காங்க. லெஃப்ட் சைடில் டெக்ஸ்சர் ஒர்க்கு, இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பாட்லைட் மாட்டி இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனை ரொம்பவுமே கிராண்டாக ரெடி பண்ணியிருக்காங்க. இது வீட்டுக்கான மெயின் கேட்டு ஒரு க்ரீன் வித்து கிரே கலர் தீமில் சிஎன்சி லேசுக்க டிசைன்ஸ் எல்லாம் கொடுத்து எலிவேஷனுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஹெவியான மெட்டலை ரெடி பண்ணி இந்த கேட்டை ஃபிட் பண்ணியிருக்காங்க. பில்லர்ஸ்க்குமே பார்த்தீங்கன்னா அந்த பில்லர் லேம்ப்பு கொடுத்துருக்காங்க கேட்டுக்கு பக்கத்தில். மெயின் கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே வந்ததும் இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோட போர்ட்டிகோ ஸ்பேஸுங்க. இந்த போர்ட்டிகோட ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா 12க்கு 19ங்கிற அளவில் மட்டும் அந்த ஸ்பேஸ் அமைஞ்சிருக்கு. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சிட் அவுட் ஸ்பேஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதோட அளவு பார்த்தீங்கன்னா 7க்கு 17ங்கிற அளவில் அது அமைஞ்சிருக்குங்க. அந்த சைடில் பார்த்தீங்கன்னா டூ வீலர் நிறுத்திக்கிற மாதிரி ஒரு ஸ்டேர்கேஸ் ஏரியாவோட ஒரு பெரிய ஸ்பேஸே அமைஞ்சிருக்கு. இந்த போர்ட்டிகோட ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கிராஸான டிசைன்ஸில் டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. எல்லாமே கார் பார்க்கிங் ஹெவி டைல்ஸ் தான். சீலிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே அந்த கோல்டன் வார்ம் கலரில் ஸ்பாட் லைட் மாட்டி வச்சுருக்காங்க. பார்க்கிங்கோட ஒன் சைடு வாலுக்கு ஃபுல்லாமே அந்த மேகமூட்டமெல்லாம் இருக்கிற மாதிரியான ஒரு கிளாஷி ஃபினிஷிங்கில் 2x4 ceramic டைல்ஸை உபயோகப்படுத்தி அதுக்கு சென்டரில் ஃபுல்லாமே அப்பாக்சி ஃபில் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபுல்லாமே இந்த பார்க்கிங்கோட வாலுக்கும் சரி, இந்த போர்ட்டிக்கோட வால்ஸுக்கும் சரி. இது இப்போ நம்ம பார்க்குற இந்த சிட் அவுட் ஏரியாவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இது வந்து வீட்டுக்கான வாட்டர் சம்புங்க. போர்வெல் வந்து இந்த வீட்டோட நார்த் ஈஸ்ட் கார்னர் ஜலமோடியில் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டை சுற்றியும் நல்லா நடந்து வர மாதிரி ஃப்ரீயாக ஒரு ஆள் இப்படி நடந்து வரலாம், அந்த அளவுக்கு செட்பேக் ஏரியா கொடுத்துருக்காங்க. இந்த செட்பேக் ஏரியாவில் கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கான அவுட்டர் டாய்லெட் அமைஞ்சிருக்கு. அதுக்கு வெளியில் இங்கே வாஷிங் மிஷின்லாம் வச்சுக்க மாதிரியான இங்கே ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த வீட்டுக்கான அவுட்டர் பாத்ரூம். இந்தியன் கிளாசட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. 6க்கு 4க்கு 5ங்கிற அளவில் அமைஞ்சிருக்குங்க. டோர் வந்து ஒரு UPVC door தான். இது சுற்றியுமே நல்லா நடந்து வரலாம். அங்கேயும் போய் காமிச்சிட்டு வந்துருங்க.
வீட்டை சுற்றியும் நல்லா நடந்து வரலாங்க. அந்த அளவுக்கு செட்பேக் கொடுத்துருக்காங்க. செட்பேக் ஏரியாலேருந்து வந்தது இப்போ நம்ம பார்க்குறது வீட்டோட மெயின் டோர் நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. மெயின் டோருக்கு முன்னாடி ரெண்டு படிக்கிட்டே போகிற மாதிரி ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. அது கிளாசி ஃபினிஷிங் கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. மெயின் டோருமே நிலவு கதவு ரெண்டுமே தேக்கு மரத்தில் செஞ்சு ஒரு கிளாசி ஃபினிஷிங்கில் பாலிஷ் ஒர்க் கொடுத்து ஃபிட் பண்ணி வச்சுருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே வந்ததும் இப்போ நம்ம பார்த்துருக்கிறது 16க்கு 16ன்னு மேசிவாக அமைஞ்சிருக்கக்கூடிய வீட்டோட லிவிங் ஹால். லிவிங் ஹாலோட ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டரில் மட்டும் பாக்ஸ் டைப்பில் இந்த டார்க் கலர் பேட்டர்னில் ஒரு கோல்டன் வித் பிளாக் கலர் தீமில் அந்த 2x4 vitrified tiles உபயோகப்படுத்தியிருக்காங்க. அதை சுற்றியுமே அந்த பார்டர் ஃபுல்லாமே ஒயிட் கலர் தீமில் அமைஞ்சிருக்கக்கூடிய 2x4 high gloss look vitrified tiles. Flooring பொறுத்த வரைக்கும் சூப்பராக அமைஞ்சிருக்கு. இந்த ஹாலோட லிவிங் ஹாலோட ஃப்ளோரிங் பொறுத்த வரைக்கும். இந்த லிவிங் ஹாலோட வென்டிலேஷனுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் உட்டன் டைப் ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே உட்டன் விண்டோஸ் தான். சீலிங்கில் வந்து நிறைய spot light and ceiling fan மாட்டிக்கிற மாதிரியான நிறையா ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஹாலோட சவுத்தன் சைட் வாலில் பார்த்தீங்கன்னா மல்டிமீடியா டிவி யூனிட் செஞ்சுருக்காங்க. இந்த ஒரு சைடு வாலுக்கு மட்டும் டிஃப்ரெண்ட்டான கலர் தீமில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த டிவி யூனிட்டோட கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் வித்து ஒரு ப்ரௌன் கலர் தீமில் உட்டன் கிரெயின்ஸ் வச்ச மாதிரி அமைஞ்சிருக்கு. அப்புறம் அந்த வீட்டில் டிஷ்ஷெல்லாம் மாட்டிட்டோம்னா அந்த கேபிளெல்லாம் இந்த பைப் வழியாக நம்ம கொண்டு வந்துக்கலாம். கீழே செட்டாப் பாக்ஸில் வச்சுக்கிற மாதிரியான பேஸ் கேபினட் கொடுத்துருக்காங்க. செட்டாப் பாக்ஸ்லேருந்து அந்த லைட்டெல்லாம் வர மாதிரி இந்த கிளாஸ் டோர் கொடுத்துருக்காங்க, விசிபிளாக தெரியும். அது போக ஷோகேஸ் யூனிட் ரெண்டு சைட்லேயுமே வச்சுக்கிற மாதிரியான ப்ரொவிஷன் செஞ்சுருக்காங்க. அது போக சின்ன சின்ன ஸ்பாட் லைட்டும் டிவி யூனிட்டுக்கு மேலே மாட்டி வச்சுருக்காங்க. டிவி யூனிட்டுக்கு பக்கத்துலேயே இந்த வீட்டுக்கான பூஜை ரூம் வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. பெல் டிசைன்ஸோட டபுள் சைடு ஓப்பன் பண்ணிக்கிற மாதிரி ஒரு யூபிவிசி டோர் மாட்டி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த பூஜை ரூமோட அளவு பார்த்தீங்கன்னா 4க்கு 6ங்கிற அளவுலாம் அமைஞ்சிருக்குங்க. ரெண்டு ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க, கிரானைட்டில் அமைஞ்சிருக்கு. அது போக ஒரு லைட் லேம்ப்பு, ஒரு சின்ன ஸ்பாட் லைட்டும் இந்த பூஜை ரூமுக்கு மாட்டி வச்சுருக்காங்க. அடுத்து நம்ம வீட்டோட கிச்சன் கம் டைனிங் ஏரியா பார்த்துடலாம். கிச்சன் கம் டைனிங் ஏரியா வந்து லிவிங் ஹாலுக்கு ஃப்ரண்ட் சைடில் அமைஞ்சிருக்குங்க. அதுக்கு வந்து ஒரு பேசேஜ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த பேசேஜோட நார்த்தன் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. அதுக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம இப்போ இருக்கோம். இங்கே வந்து 10க்கு 16ங்கிற அளவில் இந்த கிச்சன் கம் டைனிங் ஏரியா அமைஞ்சிருக்கு. டைனிங் ஏரியாவில் கார்னரில் ஹேண்ட் வாஷ் பேஷன், அது போக டவல் ராடு, வென்டிலேஷனுக்காக ஒரு யூபிவிசி உட்டன் விண்டோஸ் மாட்டியிருக்காங்க. அது போக வால் ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க டைனிங் ஏரியாவில். இப்போ நான் நிற்கிறது வந்து வீட்டோட kitchen area, south east corner அக்னி மூலையில் அமைஞ்சிருக்கு. இந்த கிச்சனோட கவுண்டர் டாப்பும் எல் ஷேப்பில் கொடுத்து அதில் கீழே ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மெரூன் வித்து சாண்டில் கலர் காம்பினேஷனில் மாடலர் கிச்சன் தீம் ஃபுல்லாமே இந்த கலர் காம்பினேஷனில் தான் கொடுத்துருக்காங்க. அது போக எஸ்எஸ்டியில் பிளேட்ஸ் அண்ட் வெசல்ஸ் எல்லாம் வச்சுக்கிற மாதிரியான ஸ்டோரேஜ் யூனிட் நிறைய பண்ணியிருக்காங்க. இது சிலிண்டரெல்லாம் வச்சுக்கிற மாதிரியான ப்ரொவிஷன்ஸு.
சிங்க் வந்து கார்னரில் எஸ்எஸ்டியில் அமைஞ்சிருக்கு. அப்புறம் நல்ல தண்ணிக்கான ஒரு பைப் கனெக்ஷன் மாட்டி வச்சுருக்காங்க. இது வந்து டேரெக்டாக சின்டெக்ஸ்லேருந்து வந்துருங்க. டெரஸில் இருக்க சின்டெக்ஸ்லேருந்து இது வந்துடும். அது போக ஆரோ மாட்டிக்கிற மாதிரியான ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிம்னி, அதுக்கப்புறம் எக்ஸாஸ்ட் ஃபேன் மாட்டிக்கிற மாதிரியே ஒரு ஆப்ஷன்ஸு. அது போக கிச்சனோட கவுண்டர் டாப்லேருந்து சீலிங் வரைக்குமே அந்த பார்டர் டிசைன்ஸ்லாம் கொடுத்து ப்ளூ வித் ஒயிட் கலர் காம்பினேஷனில் சீலிங் வரைக்கும் அந்த செராமிக் டைல்ஸை உபயோகப்படுத்தியிருக்காங்க. கிச்சனோட சவுத்தன் சைடு வால்லையும் கிராசரிஸ் எல்லாம் வச்சுக்கிற மாதிரி டிசைனான கிளாஸ் டோரோட கடப்பாக்கள் வச்சு கிராசரிஸில் வச்சுக்கிற மாதிரி நிறையா ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க. ரெண்டு லெவல்லையும் ஆர்சிசி லேப்டாப் அமைஞ்சிருக்கு. அங்கேயும் அந்த ஸ்பைசஸ் எல்லாம் வச்சுக்கிற மாதிரி சின்னதாக ஒரு வால் மவுண்டட் ஸ்டோரேஜ் யூனிட் செஞ்சுருக்காங்க. அடுத்து நம்ம வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். ஃபஸ்ட் பெட்ரூம் நான் சொன்ன மாதிரியே இந்த கிச்சன்லேருந்து வரும்போது ஆப்போசிட்டில் அமைஞ்சிருக்கு. டோர் வந்து இந்த ட்ரையாங்கிள் பேட்டர்னில் இருக்கிற மாதிரி பீடிங் டிசைன், சில்வர் பீடிங் டிசைன்ஸில் கொடுத்து ஒரு ரெடிமேட் ப்ளஸ் டைப் உட்டன் டோராக மாட்டியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த ஃபஸ்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவில் அமைஞ்சிருக்கு. ஃப்ளோரிங்க்கு வந்து 2x4 high gloss look vitrified tiles உபயோகப்படுத்தியிருக்காங்க. 3 சைடு வாலுக்கும் லைட் பிஸ்தா கலரில் பெயிண்டிங் ஒர்க்கும், ஒன் சைடு வாலில் மட்டும் ப்ரௌன் கலர் தீமில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து வென்டிலேஷனுக்காக இங்கே 2 உட்டன் விண்டோஸ் மாட்டியிருக்காங்க. அது போக அந்த ஏசிக்கான ப்ரொவிஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. இந்த விண்டோக்கு மேலே பார்த்தீங்கன்னா தெரியும். அது போக இங்கே வந்து ஆர்சிசி லேஃப்ட்டு ஃபுல்லாமே இந்த கிச்சனில் பண்ண தீம், அந்த கலர் தீம்லேயே இங்கேயும் ஆர்சிசி லேஃப்ட் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே அட்டாச்டு பாத்ரூம்க்கான டோரு, வெயிட்லெஸ் பிவிசி டோர் தான். இதோட அளவு பார்த்தீங்கன்னா 7க்கு 4ங்கிற அளவு அமைஞ்சிருக்குங்க. இங்கேயும் வாலுக்கு அந்த ப்ளூ வித்து ஒயிட் கலர் தீமில் கிளாஷி ஃபினிஷிங் செராமிக் டைல்ஸு, வாலுக்கு வந்து ப்ளூ கலர் தீமில் ஆன்டிஸ்கிட் டைல்ஸு, அது போக கீசருக்கு provisions, western closet, hand wash basin, shower unit, அது போக டவல் ராடு எல்லாமே ஃபிட்டிங்ஸ் எல்லாமே மாட்டி ரெடியாக வச்சுருக்காங்க இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும். அடுத்து நான் வீட்டோட செகண்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். செகண்ட் பெட்ரூம் வந்து லிவிங் ஹாலுக்கு வெஸ்டர்ன் சைடில் அமைஞ்சிருக்குங்க. சேம் அதே மாதிரி ரெடிமேட் ஃபஸ்ட் டைப் உட்டன் டோர் தான் இங்கேயும் உட்டன் டோர் தான் மாட்டி வச்சுருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமோட மொத்த அளவு பார்த்தீங்கன்னா 11க்கு 17ங்கிற அளவில் பெரிய மாஸ்டர் பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. இங்கேயும் 2 வென்டிலேஷன் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா பெட்ரூம்ஸும் ஹாலு கிச்சன் எல்லாமே உட்டன் டோர் தான், சாரி உட்டன் விண்டோஸ் தான் மாட்டி வச்சுருக்காங்க. அது போக ஆர்சிசி லேஃப்ட்டுக்கும் அந்த எல்லா ரூம்ஸ்லேயும் பண்ண மாதிரி சேம் இன்டீரியர் டிசைன்ஸோட லெஃப்ட் கபோர்டு ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஏசிக்கான பாயிண்ட்டும் அமைஞ்சிருக்கு. அது போக வால் ஷெல்ஃபும் செஞ்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது செகண்ட் பெட்ரூம்க்கான அட்டாச்டு பாத்ரூம். இதோட அளவு பார்த்திங்கன்னா 10க்கு 4ங்கிற அளவில் நல்ல ஸ்பேசஸாக அமைஞ்சிருக்கக்கூடிய அட்டாச்டு பாத்ரூம். செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம்க்கான அட்டாச்டு பாத்ரூம். இங்கேயும் western closet, hand wash basin, pipe fittings, shower unit, அப்புறம் டவல் ராட் இது எல்லாமே மாட்டி ரெடியாக வச்சுருக்காங்க. அது போக கீசருக்கான ப்ரொவிஷன்ஸும் செஞ்சு வச்சுருக்காங்க.
நல்ல ஸ்பேசஸாக அமைஞ்சிருக்கு இந்த அட்டாச்டு பாத்ரூம். அடுத்து நம்ம வீட்டோட டெரஸ் போயிடலாங்க. டெரஸுக்கு போகிறதுக்கான ஸ்டெப்பு வந்து போர்ட்டிகோவில் அந்த ஃபஸ்ட்டே பார்த்த மாதிரி ஃப்ரண்ட் சைட்லேயே அமைஞ்சிருக்கு. அதுக்கான தனி ஸ்பேஸே அமைஞ்சிருக்கு இந்த ஸ்டேர்கேஸ் ஏரியாவுக்குன்னு. இங்கே வந்து நீங்கள் டூ வீலர்லாம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா வீட்டில் நீங்கள் சைடில் இங்கே நிறுத்திக்கலாம். அந்த அளவுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டேர்கேஸ்க்கு கீழே பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் வச்சுக்கிற மாதிரி ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. அது போக யூபிஎஸ் இன்வெர்ட்டர்லாம் வச்சுக்கிற மாதிரியான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் நீங்கள் இந்த சைடு போயிட்டு நீங்கள் அவுட்டர் பாத்ரூம் வந்து இந்த வழியாகவும் கூட நீங்கள் வீட்டுக்கு பின்னாடி போய் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீட்டோட டெரஸ் போயிடலாங்க. ஃபுல்லாமே சிவில் ஒர்க்லேயே ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த டெரஸோட ஸ்டெப்ஸு ஏறி வர இடத்துலையும் இந்த எலிவேஷனுக்கு மேட்ச் ஆகிற மாதிரியான கலர் காம்பினேஷனில் ஃப்ளவர் டிசைன்ஸ் எல்லாம் கொடுத்து அதுக்கான ஃபோக்கஸ் லைட்டும் மாட்டி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம டெரஸ் ரீச் ஆகிட்டோம். இங்கே ஃபுல்லாமே பில்லர்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபுல்லாமே ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர்னு காட்டுறதுக்காக ஃபுல்லாமே பில்லர்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃப்யூச்சரில் ஒன்று இங்கே மேலே பில்டிங் எடுக்கிறீங்கன்னா, இந்த வீட்டில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பில்டிங் எடுக்கிறீங்கன்னா இதை அப்படியே ரைஸ் பண்ணி பில்லர் ரைஸ் பண்ணி நீங்கள் வீடு கட்டிக்கலாம். இன்னொரு 2 BHK கூட இங்கே கட்டிக்கலாம். ஸோ அதுக்கு தான் அந்த பில்லர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அது போக மேனுவலாக துணி துவைக்கிற மாதிரி ஒரு கல் ரெடி பண்ணியிருக்காங்க. 1000 லிட்டர்ஸில் ஒரு சின்டெக்ஸில் கார்னரில் மாட்டி வச்சுருக்காங்க. இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த வீடு பார்த்தீங்கன்னா லேண்ட் பில்டிங்கோட சேர்த்து 3.75 சென்ட் இடம், 1450 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் area இதெல்லாமே சேர்த்து இன்டீரியர் ஒர்க்கோட 62 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கான பில்டர் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான் சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் போர் இருக்குது. ஸோ நல்ல தண்ணி வேணும்னா நீங்கள் வந்து இந்த வீட்டுக்கு நல்ல தண்ணிக்கான டேக்ஸ் பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கலாம். அக்கம் பக்கத்துலலாம் நல்ல தண்ணிக்கான கனெக்ஷன்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. சுற்றி ரெசிடென்சியல் ஏரியா தான், நிறைய வீடுகள் வந்துருச்சு. ஸோ பயப்பட தேவையில்லை, நல்ல சேஃப்டியான ஏரியா தான் இந்த ஏரியா. இந்த வீடு பொறுத்த வரைக்கும், இந்த லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு சேஃப்டியான ஏரியா தான். இந்த வீட்டை பற்றி மற்ற டீட்டெயில் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டீமோட நம்பர் கொடுத்துருப்போம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னா கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட்டில் காரமடை லொக்கேஷனில் சவிதா ஹாஸ்பிட்டல் நியர்பை இந்த வீட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டை நீங்கள் நேரில் வந்து பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டீமோட நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இந்த வீட்டை வந்து டேரெக்டாக வந்து விசிட் பண்ணுங்கள். இதே மாதிரி நல்ல நல்ல வீடியோஸ் வந்து அடுத்தடுத்து நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடு வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் இந்த மாதிரி லொக்கேஷனில் வீடு தேடிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நல்ல வீடியோஸோட அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் ரவி.